ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க், முயல் டாஸ்க் சூப்பராக போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கேம் ஸ்ட்ராட்டஜி கேவலமாக வந்துட்டு அவங்களுக்கே வந்து ஆப்பாக அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் பி டீம், அதாவது புள்ளி கேங்க்கு ஆப்போசிட்டாக இருக்கிற பி டீம் செம மாதம் வந்து ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியை போட்டு தர மட்டமாக இந்த மாயா, Poornima, Nixon அவங்க மூஞ்சில கறியை பூசி செம்மையாக பங்கம் பண்ணாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க மூஞ்செல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு செம சிரிப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி தானே எத்தனை வாட்டி இந்த டீமில் இருக்கிற ஆட்கள்லாம் காண்டாக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கே இந்த ஆப்பை வச்சாங்களா இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம், நம்ம Vichithra, நம்மளும் டெய்லி ஏதாவது விசித்ராவை பற்றி போடாமல் இருக்கும்னு நம்ம நினச்சாலும் அவங்களாம் வாலண்டியராக ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணி நம்மளை காண்டேற்றிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டு ஃபினால் டாஸ்க் ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தினேஷோட விஷயங்களை ஃபஸ்ட்டே வந்துட்டு Poornima வும் மாயாவும் அட்டாக் பண்ண விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம Vichithra இறங்குறாங்க. இறங்கி போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தினேஷோட எடுத்துகிட்டு இந்த முயல் எடுத்துகிட்டு போகிறாங்க. போகிற நேரத்துக்குள்ளே தினேஷ் என்ன பண்ணுறாரு, தினேஷோடது மோஸ்ட்லி முடிச்சிட்டாங்க. சரி அப்போ நம்ம Nixon அட்டாக் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர் Nixon ஃபுல்லாக வந்து தூக்கி போட்டு முடிச்சிட்டார். அந்த பஸர் அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு பேருமே போகல. ஆனால் Vichithra கையில் வந்து முயல் இருந்துச்சு. சரிங்களா, ரெண்டு பேருமே இப்போ டிஸ்குவாலிஃபை. அந்த டைமில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு டவுட்டு, நம்ம அர்ச்சனா கையில் கேட்குறாங்க. அர்ச்சனாவும் அந்த விஷயத்தை வந்து பிக் பாஸ் கையில் கேட்குறாங்க. அப்போ பிக் பாஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த முயலை எங்கே இருந்துச்சோ அதே இடத்துல வச்சுட்டு போயிடுங்க, ரெண்டு பேருமே டிஸ்குவாலிஃபைன்ற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் நம்ம Vichithra என்ன சொல்கிறாங்க அர்ச்சனா கிட்ட, நான் டிஸ்குவாலிஃபை அதெல்லாம் மேட்டர் இல்லை, தினேஷ் டிஸ்குவாலிஃபைன்னு கேட்டாங்க. அவங்க அர்ச்சனா ஆமாம் ஆமாம் அவர் டிஸ்குவாலிஃபைனா அப்போ எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு அப்படியே ஜாலியாயிடுறாங்க. எவ்வளோ ஒரு மட்டமான புத்தி பாருங்க. இவங்களை திரும்பவும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இவங்க அம்மாங்க, பாசத்தின் மறு உருவம், தன்மான சிங்கம், என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படியே வந்துட்டு அன்னை தெரசா லெவலுக்கு பேசுகிறாங்க. இவ்வளவு அன்பு, இவ்வளவு பண்பு, இவ்வளோ பாசம் இருக்கிறவங்க பண்ணுற வேலையா இது? இதுக்கு பேர் வந்து அன்பு பண்பு பாசம் இல்லை, வக்கர புத்தி. ஏன்னா அடுத்தவங்க தோத்துறாங்கன்னு சொன்ன உடனே அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. அவரு பாட்டுக்கு வந்து இந்த பக்கம் தினேஷ் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி இப்போ தினேஷ் என்னை பற்றி ரொம்ப அசிங்கமாக கேவலமாக தான் பேசிகிட்டு இருக்காரு. இவர் வந்து எப்பயுமே இப்படி தான் பண்ணுவார். அது இல்லாமல் அன்றைக்கி சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு வந்த புதுசில் என்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாரு, நான் அந்த விஷயத்தை அவங்களுக்கு பண்ணல, அதனால தான் அவர் என்னை வந்து டார்கெட் பண்ணுறாராம். இதெல்லாம் வந்துட்டு கொடுமையாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவருக்கும் இந்த அம்மாவுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது அந்த வயசு. அவர்கிட்ட போய் டபுள் மீனிங்கில் வந்து அன்றைக்கி பேசும்போதில் எங்கே போச்சு உங்களோட புத்திலாம் தெரியல. இதனால தான் நிறைய பேருக்கு வந்து இந்த Vichithra அவர்களுடைய அந்த ஃபேக்கான விஷயங்கள் நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டுது. உண்மையாக சொல்லப்போனால் தினேஷ் வந்துட்டு விசித்ராக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மகன் ஸ்தானத்தில் தான் வரும். அவர்கிட்ட வந்து அன்னைக்கு நம்ம இவர் ஹரிஷ் கல்யாண் வந்தப்போ வந்துட்டு டபுள் மீனிங்கில் வந்து கலாய்க்கிறாங்க. அப்போ கூப்பிட்டா வருவீங்களா, எப்போ கூப்பிட்டாலும் வருவீங்களா? ஐயோ, இவங்களையும் இந்த பேச்சு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேறு சுற்றிட்டு இருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவங்க உண்மையிலே சரிங்க, தாய்ப்பாசம் அன்பு உள்ளம் எல்லாம் ஓகே. ஏன் வந்து தினேஷ் வந்துட்டு அப்பா தினேஷ் போயிட்டாரா சந்தோஷம், அப்போ எனக்கு பிரச்சனை கிடையாது, அதாவது எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணுன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.